வணக்கம். தமிழ்நாட்டில் ரேஷன் அட்டைக்கு புதிதாக 2 பொருட்கள் வழங்குவது சார்ந்து தகவல்கள் வெளியாகியிருக்கிறது. இது குறித்த விவரங்களை பார்க்கலாம். தமிழகத்தில் உள்ள ரேஷன் கடைகளில் கேழ்வரகு, சிறுதானியங்கள், பாரம்பரிய அரிசிகள் வழங்கப்பட வேண்டும் என்ற கோரிக்கை இருந்து வரக்கூடிய நிலையில் தற்போது நீண்ட நாள் கோரிக்கையான புதிதாக ஒரு பொருட்கள் வழங்குவதற்கு தமிழக அரசு முடிவு செய்திருப்பதாக கூறப்படுகிறது. இந்தியாவில் ரேஷன் விநியோக திட்டம் பல ஆண்டுகளாக நடைபெற்று வருகிறது. ரேஷன் கடை மூலமாக மக்களுக்கு மலிவு விலையில் ரேஷன் பொருட்களை வழங்கி வருகிறது. இதன் மூலமாக அரிசி, சர்க்கரை, பாமாயில் உள்ளிட்ட பொருட்களை அரசு கொடுத்து வருகிறது. தமிழகத்தில் மொத்தம் 2.24 கோடி ரேஷன் கார்டுகள் உள்ளது. இவர்களுக்கு மானிய விலையிலும் விலையில்லாமலும் அத்தியாவசிய பொருட்கள் வழங்கப்படுகிறது. ரேஷன் கார்டுகள் ஒரு அடையாள அட்டையாகவும் பயன்படுத்தப்படுகிறது. இந்த ரேஷன் கார்டுகளுக்கு நிறைய சலுகைகளை மத்திய மற்றும் மாநில அரசுகள் வழங்குகின்றன. கடந்த காலங்களில் முதல்வராக இருந்த கருணாநிதி, ஜெயலலிதா ஆகியோர் நிறைய விலையில்லா பொருட்களை கொடுத்திருக்கின்றனர். அதேபோல திருமண உதவி திட்டம், கர்ப்பிணிகளுக்கான உதவித்தொகை 12,000 உள்ளிட்டவை வழங்கப்படுகிறது. அதேபோல பொங்கல் பரிசு தொகுப்பு, வெள்ள நிவாரணம், கொரோனா உதவித்தொகை உள்ளிட்டவையும் ரேஷன் அட்டை வைத்து வழங்கப்படுகிறது. ஏற்கனவே புத்தகம் போல இருந்த ரேஷன் அட்டைகளில் பக்கங்கள் தீர்ந்துவிட்டால் அதில் இணைப்புகள் ஒட்டப்பட்டு பயன்படுத்தப்பட்டு வந்தது. இவை கடந்த 2017ஆம் ஆண்டு முதல் ஸ்மார்ட் அட்டையாக மாற்றப்பட்டு மொபைல் எண்ணுடன் ரேஷன் அட்டை இணைக்கப்பட்டது. அதேபோல மகளிர் உரிமைத் தொகை வழங்குவதற்கும் இந்த கார்டுகள் பயன்படுத்தப்பட்டு வருகிறது. இந்த நிலையில் மகளிர் உரிமைத் தொகை பெற நிறைய பேர் ரேஷன் கார்டுகள் விண்ணப்பம் செய்து வருகிறார்கள். கூட்டு குடும்பத்தில் இருப்பவர்கள் தங்களை பிரிந்து புதிய ரேஷன் அட்டை விண்ணப்பித்திருக்கிறார்கள். கடந்த ஓராண்டில் மட்டும் 2.40 லட்சம் பேர் விண்ணப்பித்திருக்கிறார்கள். இந்த நிலையில் ரேஷன் கடைகளில் புதிய பொருட்களை விநியோகம் செய்வது குறித்து கோரிக்கை எழுந்தக்கூடிய வகையில் ஏற்கனவே ரேஷன் கடைகளில் கேழ்வரகு விநியோகம் செய்யப்பட்டு வருவதற்கு தமிழக அரசு முடிவு செய்து கடந்த ஆண்டு முதல் நீலகிரி, தருமபுரி ஆகிய 2 மாவட்டங்களில் உள்ள ரேஷன் கடைகளில் 2 கிலோ கேழ்வரகு இலவசமாக வழங்கும் திட்டம் கொண்டு வரப்பட்டது. இதனையடுத்து மாநிலம் முழுவதும் இந்த திட்டத்தை விரிவுபடுத்த தமிழக அரசு முயற்சித்து வருகிறது. எனவே கூடுதலாக மாதம் ஒன்றுக்கு 15,000 மெட்ரிக் டன் கோதுமை ஒதுக்க வேண்டும் என்று மத்திய அரசுக்கு மாநில அரசு கோரிக்கை விடுத்திருந்தது. அத்துடன் விவசாயிகளிடமிருந்து ஆண்டு முழுவதும் கேழ்வரகு கொள்முதல் செய்வதற்கு இந்திய உணவுக் கழகத்திடம் அனுமதியை தமிழக உணவுத்துறை கேட்டதாக தகவல் கிடைத்திருக்கிறது. அதுபோல பாமாயிலுக்கு பதிலாக தேங்காய் எண்ணெய் வழங்கப்பட வேண்டும் என தென்னை விவசாயிகள் கோரிக்கை விடுத்து வரக்கூடிய நிலையில் தற்போது தேங்காய் எண்ணெய் வழங்க நடவடிக்கை எடுக்கப்படும் என தெரிகிறது.
மேலும் ரேஷன் கடைகளுக்கு ஒரே கிழமையில் வார விடுமுறை அளிப்பது குறித்தும் விரைவில் முடிவெடுக்கப்படும் எனவும் சொல்லப்படுகிறது. இந்த வீடியோ சார்ந்த உங்களுடைய கருத்துக்கள் மற்றும் சந்தேகங்களை கீழே உள்ள கமெண்ட் செக்ஷனில் கமெண்ட் பண்ணுங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா வீடியோக்கு ஒரு லைக் பண்ணுங்கள். இந்த வீடியோவை உங்களுடைய நண்பர்கள் மற்றும் உறவினர்களுக்கும் ஷேர் பண்ணுங்கள். நன்றி.